இன்னைக்கு கோபியில் இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல ஏன்னா இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்மளோட எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ பங்கு அந்த அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடியின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்துருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடணுன்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்த அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்த ஒரு ஆள் அந்த அத்திக்கட அவனத்திட்ட நேற்று புதுசே கலந்து கொண்ட நீச்சல் நீங்கள் புறக்கணிச்சி தான் கொடுக்குறோம் அதாவது இந்த அத்திக்கட அவனாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளலைன்னு சொன்னா அந்த அத்திக்கட அவநாசி திட்டத்தில் வீண் பேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வல்ல இப்ப யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழைய பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படம் இல்ல அதுல விலையில் சைக்கிள் குடிக்கின்ற காட்சி திரையார்களே அந்த எல்இடி திரையில பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடிஎம் வேலையை ஆரம்பிச்சுட்டார் இது பாருங்க இது சைக்கிள் குடுக்குற அந்த குழந்தைகள் அமர்ந்திருக்கின்ற காட்சி திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது திரு கருணா பார்த்தீங்கல்ல ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த பல்வேறு கட்சி தலைவர்கள் அண்ணா திமுக மட்டும் இல்ல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பல விவசாய சங்க தலைவர்கள் ஆட்சியில் தான் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்துக்கிட அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவனாசிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்தவர் தான் இந்த தொகுதியினுடைய முன்னாள் முன்னாள் எம்எல்ஏ உங்களுக்கு நன்மை செய்ய போறார் கஷ்டப்பட்டு திட்டத்தை நான் நிறைவேற்றினேன் எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா